Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஏத்தம்பழத்தை வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்வீட் பண்ணிடலாம். பழுத்த ஏத்தம்பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. இதை மிக்சியில் பேஸ்ட்டாக நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதே மாதிரி சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்ல பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். ரெண்டு ஏலக்காய் மட்டும் பழத்தை கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க. நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். ரவை லைட்டாக கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். அடி பிடிக்காமல் வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல வறுந்த மணம் வரும். இப்போது நம்ம ஒரு கப் ரவை எடுத்தோம் இல்லையா, அதே அளவு நீங்கள் தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. ரவை கூட வறுத்து விட்டுக்கோங்க. தேங்காய் கூட ரவையை நல்லா ஒரு நிமிஷம் வறுத்து விட்டுக்கலாம். தேங்காவோட ஈரப்பதம் போய் ரவை கூட நல்லா வறுந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பழம் அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். பழம் ஆட் பண்ணி ரவை கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரவையும் தேங்காய் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பழம் ஆட் பண்ண உடனேயே இதுக்கு தேவையான நாட்டு சர்க்கரை ஒரு கப் எடுத்திருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ரவை கூட தேங்காய் கூட இந்த பழம் நாட்டு சர்க்கரை ரெண்டையும் சேர்த்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பழத்துலேயுமே நமக்கு இனிப்பு சுவை இருக்கும் இல்லையா, அதனால் சர்க்கரை பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணனால அப்படியே டைரெக்டாக ஆட் பண்ணுறேன். நீங்கள் மற்ற சர்க்கரை ஆட் பண்ணனா அது கூட ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கரைசல் எடுத்து ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சுவையை வந்து கூட்டி கட்டுறதுக்காண்டி உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணால் போதும். ஏலக்காய் நம்ம பழத்திலே போட்டு அரைச்சிட்டோம். உங்களுக்கு ஏலக்காய் பழத்தில் போடலைன்னா அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி இப்போ ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இப்போ வந்து இதை ரெண்டு நிமிஷம் நம்ம ஆற வச்சுட்டு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஆறட்டும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு இது நல்லா ஆறி இருக்கு பாருங்க. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கையில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. சின்ன சின்ன போலாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்படி சின்ன சின்ன போலாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். குழிப்பணியாரம் பேன் வச்சுக்கோங்க. இதில் எண்ணெய் இல்லைன்னா நெய் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸ்வீட் வந்து ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். பிள்ளைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்கு இது பண்ணி கொடுங்க. ஹெல்த்தியான ஸ்வீட் இது. எண்ணெய் நல்லா காயுது. ஒவ்வொரு உருண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், லைட்டாக இப்படி திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. மேலே கிறிஸ்பியாக நமக்கு பொரிஞ்சு வரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். மேலே நமக்கு இப்படி திருப்பி திருப்பி போடுறதுனால நல்லா கிறிஸ்பியாக வரும். ஒரு நிமிஷம் பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம மாற்றி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனோடனே எடுத்துடலாம். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அடுத்தது ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சிட்டு எடுத்துடலாம். ரவையும் பழமும் வச்சு டேஸ்டியான ஒரு ஸ்நாக் பண்ணிட்டோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த ஸ்நாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.